வணக்கம், வாழ்க வளமுடன். பாரதியாருடைய கண்ணன் என் விளையாட்டு பிள்ளை அப்படிங்கிற பாடலை பார்க்கலாம். நம்ம சின்ன வயசுல தமிழ் சப்ஜெக்டில் பாரதியாருடைய பாடல் எல்லாருமே படிச்சிருப்போம். எல்லாருக்குமே பாரதியார் யாருன்னு தெரியாமல் இருக்காது. ஆனால் எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் அப்படின்னா, அவர் ஒரு ஞானம் பெற்றவர், அவர் ஒரு ஞானி. இந்த பாடலை அவ்வளவு ஆழமான ஒரு ஞானத்தெல்லாம் சொல்லியிருப்பார். பார்க்குறதுக்கு எளிமையாக தெரியும், ஆனால் ஞானம். சரி, நம்ம பொதுவாகவே கடவுளை என்னன்னு சொல்லுவோம்? கடவுள் ரட்சிப்பவர், நம்மை காப்பவர், நம்மை அருளுபவர், நம்மை மீட்பவர், இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் அவருடைய பாசிட்டிவ். அவர் நமக்கு கஷ்டம் கொடுக்கறதும் அவர் தான், நமக்கு துன்பம் கொடுக்கறதும் அவர் தான், நமக்கு பிரச்சனை கொடுக்கறதும் அவர் தான், எல்லாமே அவர் தான். அவரை தவிர இங்கே வேற ஒன்றே கிடையாதுங்க. எதுக்கு இந்த வாழ்க்கையே? என்ன ஒரு ட்ரைனிங், மிகப்பெரிய ஒரு ட்ரைனிங் இந்த வாழ்க்கை. அப்போ இந்த துன்பத்தின் மூலமாக, இந்த கஷ்டத்தின் மூலமாக நமக்கு கடவுள் நமக்கு ட்ரைனிங் கொடுப்பாரு. இந்த துன்பங்கள் தான் நமக்கு ட்ரைனிங் சொல்லுவாங்க. ரொம்ப அதுவும் சாதாரண ட்ரைனிங் கிடையாது, டஃபஸ்ட் ட்ரைனிங்காக. கடவுள் மாதிரிலாம் ஒரு ட்ரைனரே கிடையாது, இப்படி ஒரு ட்ரைனிங். இப்போது இறைவன் இதெல்லாம் நமக்கு நல்லதுக்காகத்தான் செய்கிறார். எல்லாமே நல்லதுக்கு தாங்க. எதுக்கு ட்ரைனிங்? ஏன் ட்ரைனிங்? ஏன் இவ்வளோ கஷ்டம்? இப்போ இந்த உலகியல் வாழ்க்கையை முடிச்சுட்டு நம்ம எங்கே போகிறோம்? விண்ணுலகத்துக்கு போகிறோம். அந்த இறையாட்சியின் கீழே போய் நம்ம வாழ போகிறோம். முக்தி, மோட்சம் இதெல்லாம் நம்ம அடையணும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் நம்ம அடைய போகிறோம். அப்போது இதெல்லாம் சாதாரணமா? இந்த உலகியல் வாழ்க்கையில் நம்ம ஒரு பதவி அடையணும்னாவே அது சாதாரணம் கிடையாது. இங்கே இங்கே இப்போ இங்கே எப்படி வேணால் வாழ்ந்துடலாம். இங்கே லஞ்சம் கொடுக்குறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, அதெல்லாம் இங்கே வேணால் சாத்தியமாக இருக்கலாம். விண்ணுலகத்தில் சாத்தியமா? பர்ஃபெக்டாக இருக்கணும். நீ அந்த பதவிக்கு ஃபிட்டாக ஆனாதான் அங்கே அந்த இறையாட்சி, இறைவனுடைய இறையாட்சிக்கு நீ ஃபிட்டானாதான் போக முடியும் இல்லை? அதனால அதுக்காக நம்மளை பர்ஃபெக்டாக மாற்றணும். அதுக்கு தான் கடவுள் இப்படி இவ்வளோ டஃபஸ்ட்டு ஒரு ட்ரைனிங்கே கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாமே நல்லதுக்கு தான். இப்போ இந்த ட்ரைனிங்லாம் கொடுக்குறாரு, ஓகேவா? ஏன் இது எல்லாமே நம்மளை அந்த முன்னேற்றம், ஆன்ம முன்னேற்றம் அடைய வைக்கிறதுக்கு தான். இப்போ இதெல்லாம் புரிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும் உங்கள் லைஃப், சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான். எல்லாமே இறைவன் செயல். யாரையுமே நம்ம ப்ளேம் பண்ணவே மாட்டோம். இவங்களால இப்படி ஒரு பிரச்சனை, இவங்களால தான் இந்த கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். எல்லாமே நமக்கு புரியும். எல்லாமே இறைவன் செயல்தான். நமக்கு கஷ்டம் கொடுக்குறதும் அவர் தான், ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் அப்படின்னு புரிஞ்சிருச்சுன்னா நம்ம வாழ்க்கை அவ்வளவு நல்லா இருக்கும், அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கும், நெகட்டிவ் இருக்காது. சரி, இது ரொம்ப பெரிய பாடல். அந்த சில வரிகளை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தீராத விளையாட்டு பிள்ளை, தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை. யாரு? இறைவன். சரியான விளையாட்டு பிள்ளையாம். தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை. பெண்கள், மனிதர்கள் நம்மளதான் ஓயாத தொல்லை கொடுப்பாரு, ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு. அது எப்படி கொடுக்குறாருன்னே தெரியாது. அது பார்க்கலாம், இந்த பாடல்ல பார்க்கலாம். தின்ன பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என்னப்பன் என்ன ஐயன் என்றால் அதனை எச்சிற்படுத்தி கடித்து கொடுப்பான். ஒரு பழம் எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு, சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு கொடுப்பாரு. நம்மளும் ஆசையா வாங்கி சாப்பிடுவோம். அதை பாதி சாப்பிடும் போதே புடுங்கிருவாரு. புடுங்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளாம் குழந்தைங்களாச்சே, நம்ம எங்கே போவோம், மறுபடியும் அவர்கிட்டே தான் போவோம். என்னப்பன் என்னையன் என்றால் அதனை எச்சில் படுத்தி இந்தா சரி சாப்பிடு அப்படின்னு கொடுப்பாரு. அவர் எச்சில் படுத்தி கொடுக்கறது என்ன சாதாரணமாக உயர்ந்ததா? உயர்ந்தது இல்லையா? இதுல என்ன அப்படின்னா, என்ன ஆழமான அர்த்தம் அப்படின்னா, நம்ம சில ஆசைகள், நம்ம இந்த உலகத்துல நமக்கு சில ஆசைகள் இருக்கும், சில விருப்பங்கள் இருக்கும், எவ்வளவோ இருக்கும். அந்த ஆசைகள்லாம் நம்ம அதுதான் வாழ்க்கை, அதுதான் சந்தோஷம், அதுதான் எல்லாம் அப்படின்னு நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். அப்படி போயிட்டே இருக்கும்போது பாதியிலே பிரிச்சிருவார். அது எதுவாக வேணா இருக்கட்டும். சில பேர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, சில பேர் நம்ம கூட இருக்கிறவங்க இறந்து போயிடுவாங்க, இல்லை ஏதோ பிஸ்னஸ் தான் எல்லாம் வாழ்ந்துட்டுருப்பாங்க, அது பார்த்தா நஷ்டத்தில் போயிடும். இந்த படிப்பு தான் படிக்கணும்னு படிப்பாங்க, அப்புறம் அது கண்டினியூ பண்ணாமல் போயிடும். எவ்வளவோ இந்த மாதிரி எவ்வளவோ ஆசைகள் இருந்திருக்கும், அதெல்லாம் பாதியிலே கட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படி இருக்கும்போது, அப்படி ஆனா கூட இறைவா நீதான் எனக்கு கதி அப்படின்னு என்னப்பன் என்னையன் என்றால், அப்பா எனக்கு அப்பா நீதான்ப்பா, என் ஐயனே நீதான் அப்படின்னு போய் அவருடைய பாதத்தையே பிடிச்சிட்டோம், உன் திருவடியே கதி, எனக்கு வேற கதியே கிடையாது, அதுதான் எனக்கு கதி அப்படின்னு அவருடைய திருவடியே நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா அதனை எச்சிற்படுத்தி கடித்து கொடுப்பான். நம்ம என்ன வேணுமோ அது எல்லாமே கடவுள் கொடுப்பாரு. அதாவது நம்ம ஆசைப்படுறத கொடுக்க மாட்டாரு, நமக்கு என்ன தேவையோ அதான் கொடுப்பாரு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. உனக்கு என்ன, உன் ஆன்மா முன்னேற்றம் அடையிறதுக்கு உனக்கு என்ன வேணும் அதைத்தான் கொடுப்பேன். நீ ஆசைப்படுறதெல்லாம் கொடுத்துட்டா நீ வாழ்க்கையில முன்னேற மாட்டடா, நீ அதோடவே ஸ்டாப் ஆயிடுவ, அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்க மாட்ட. அடுத்தடுத்த கட்டத்துக்கு ட்ரைனிங்ல முன்னேறிக்கிட்டே இருக்கணுமா இல்லையா? அதுக்கு தானே வந்திருக்கிறோம். ட்ரைனிங் தான் இந்த பாடல் முழுக்கவே எப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாரு கடவுள், நமக்கு எந்தெந்த விதத்தில் ட்ரைனிங் கொடுக்குறாரு அப்படின்றத பற்றி தான் பாரதியார் இங்கே சொல்லியிருப்பார். அந்த ட்ரைனிங் தான் என்ன அப்படின்னு இந்த பாடலில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீ அடுத்த கட்டத்துக்கு போக மாட்ட, என்ன பண்ணுறது? ஸோ அதனால அவர் நமக்கு என்ன தேவையோ அதான் கொடுப்பாரு. அவருடைய நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, நீ என்னை வந்து அப்பயும் நம்புறியா, என்கிட்ட வரையா, என்னை நம்புறியா, என் பாதத்தை நீ பிடிக்கிறியா? இதைத்தான் கடவுள் அங்கே சோதிக்கிறாரு. பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஜெயிச்சிட்டோம், உடஞ்சி தான் போயிட்டோம். அந்த அந்த ஆசைகள்லாம் நிறைவேறலாம், பாதியிலே முடிஞ்சிருச்சு, உடஞ்சி போயிட்டோம், உடஞ்சி சுக்குநூறாக உடஞ்சிட்டோம். அப்படி உடஞ்சுமே இறைவா நான் உன்னை நம்புகிறேன், நீ இருக்கிற, நீ பார்த்துக்குவ, நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு நம்பிட்டோம் அப்படின்னா அவர் எல்லாமே பார்த்துக்குவார். இன்னொன்று சொல்லட்டுங்களா, அதுக்கப்புறம் நம்மளே மறந்தாலும் கடவுள் நம்மளை மறக்க மாட்டார், நம்மளை விட்டு போக மாட்டாருங்க. என்னை நம்பிட்டல்ல, அந்த சூழ்நிலை நீ உடஞ்சி நொறுங்கி போயிருக்கிற அந்த சூழ்நிலை கூட என்னை நம்பினல்ல, நான் என்னை நம்புறேன்னு என் காலில் வந்து விழுந்தல்ல, என்னை சரணாகதி அடைஞ்சல்ல, இனிமே நீயே மறந்தாலும் நான் விட்டு போக மாட்டேன் அப்படின்னு கடவுள் நம் கூடவே தானே இருப்பார். இதுதாங்க சோதனை. என்ன நடந்தாலும் சரி, இறைவனுடைய பாதத்தை நான் விட மாட்டேன், அந்த நம்பிக்கையை விட மாட்டேன், அவரே கதி, அவ்வளோதாங்க. அடுத்து, தேனொத்த பண்டங்கள் கொண்டு என்ன செய்தாலும் எட்டாத உயரத்தில் வைப்பான். நல்லா அந்த லட்டு, இந்த ஜாங்கிரி, அந்த குலோப் ஜாமுன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து காட்டி, பாத்தியா பாத்தியா இதெல்லாம் உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான் அப்படின்னு காட்டிட்டு நல்லா ஆசையாக நம்மளும் சாப்பிட்லான்னு போவோம். தூக்கி எட்டாத உயரத்தில் வச்சிருவாராம். இதெல்லாம் பார்த்துக்கோ, இதெல்லாம் உனக்கு தான், இது எல்லாமே என்ன நம்ம அச்சீவ்மெண்ட்டு, நம்ம கோல்ஸு, இல்லை நம்ம ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறோம், ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறோம். இப்போ ஒரு படிப்பு படிக்கணும், ஒரு வேலை வேணும், இந்த வேலை வேணும், கல்யாணம் பண்ணணும், இல்லை குழந்தைங்க வேணும், ஒரு இந்த பிஸ்னஸில் நான் நல்ல ஒரு ஹை லெவலுக்கு போகணும், நல்ல ஒரு ரீச் ஆகணும், ஒரு ஃபேம் கிடைக்கணும், எவ்வளவோ இந்த மாதிரி ஒரு நல்ல பொசிஷனில் வரணும் லைஃப்பில், இந்த மாதிரிலாம் எவ்வளவோ இருக்கும் இல்லையா? இதெல்லாம் காட்டுவார். இது மாதிரிலாம் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருதா, வந்து இதுதான் உனக்கு தான், இதெல்லாம் உனக்கு தான் அப்படின்னு காட்டிட்டு இது எட்டாத உயரத்தில் வச்சிருவாராம். ஏன் முதல்ல உன்னை தகுதிப்படுத்திக்கிட்டே வா, உன்னை தகுதிப்படுத்திக்கோ, முயற்சி பண்ணு, உன்னை முன்னேற்றிக்கோ, உன்னையே நீ உருவாக்கு. அது வரைக்கும் இது உயரத்தில் தான் இருக்கும். நீ எப்போ நீ தயாராகிட்டியோ உன் கையில் எடுத்து நான் கொடுத்துருவேன். அது வரைக்கும் நீ அதில் முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, உன்னை நீ இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கோ. இப்போது ஒரு ஊரில் வெளி உலக ஒரு வாசனையே இல்லாத ஒரு கிராமத்தில் வந்து ஒரு விமானம் வந்து தெரியாமல் வந்து லேண்ட் ஆயிடுச்சு, ஏதோ இயந்திர கோளாறு. அப்போது அங்கே இருக்கிறவங்களாம் இது என்னவா இருக்கும், இது என்னன்னே தெரியல அப்படின்னு சுற்றி நின்று எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது உள்ளூரில் இருக்கிற ஒருத்தன் சொல்கிறான், இதை வச்சு இந்த டயரெல்லாம் இருக்குது, இதை வச்சு ஒரு மாட்டு வண்டி செய்யலாம்ல அப்படின்னு பேசுகிறான். வெளியூர்லேருந்து ஒருத்தன் வரான், அவன் வந்து பைக்கை பார்த்தவன், மாட்டு வண்டியா, இதை வச்சு பைக்கு செய்யலாம், பைக்கில் போகலாம் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இன்னும் நல்லா ஒரு நாலேஜ் தெரிஞ்சவன் வரான், இதை வச்சு கார் செய்யலாம், கார் ஓட்டலாம் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அந்த விமான நாலேஜ் தெரிஞ்சவன் வரான், என்னது வண்டி செய்யலாம், பைக் செய்யலாம், கார் செய்யலாமா? ஐயோ இது என்னது மேலே பறக்குறதுயா, என்னையா பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், அது கூடவா தெரியல, என்னடா நீங்கள்? அப்போது ஒரு விஷயம் அதனுடைய நாலேஜ் தெரியாமல் ஒரு விஷயத்த நம்ம கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம்? அதனுடைய மகிமையோ அதனுடைய பெருமையோ நமக்கு என்ன தெரியும்? நமக்கு ஒன்றுமே தெரியாது. இதை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? என்னவோ 10ஓட 11 இருந்துட்டு போட்டோம் போ, நமக்கு ஒன்றுமே தெரியாது. உனக்கு ஒன்று வேணுமா, நீ எல்லா நாலேஜும் அதில் வளர்த்துக்கோ, நீ உன்னுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டே இரு. இன்னொன்று டிவைன் டைமிங் அப்படின்னு ஒன்று இருக்குது.
நேரம் காலம் கூடி வரும்போது தான் கிடைக்கும் அந்த டைமிங். ஒரு வசனம் கூட இருக்கும், சமயத்தில் ரட்சிப்பவர் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். அது முழுசா ஞாபகம் இல்லை, இந்த வரி இந்த லைன் ஞாபகம் இருக்கு. சமயம், டைமிங், இந்த சமயத்துல தான் இது நடக்கணும் இருக்கு. அப்போ அந்த டைமிங், நேரம் காலம் கூடி வரும். அந்த நேரத்துல நீயும் அடுத்த ஒரு பெஸ்ட் வெர்ஷனா நீ மாறி வரல, அப்போ உன் கையில கொடுக்கும்போது தாண்டா அதனுடைய அருமை உனக்கு தெரியும். இப்போ இதுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணணும், எல்லாமே கிடைக்கும், வெயிட் பண்ணணும். மானத்த பெண்ணடி என்பான் சற்று மனமகிழ்ந்து நேரத்திலே கிள்ளி விடுவான். நல்லா போய் பொண்ணுங்கிட்ட சொல்வாராம், நீ எவ்வளோ அழகு தெரியுமா, மானு மாதிரி ஒரு அழகு அப்படின்னு சொன்ன உடனே இந்த பெண்கள் அப்படி ஒரே சந்தோஷம், அப்படி மகிழும்போது பிடிச்சி கிள்ளி விட்டுருவாராம். இந்த பொண்ணுங்க அழுதுகிட்டே போகும், ஆனால் இப்போதான்டா நல்லா இருக்கேன்னு சொன்னேன், அதுக்குள்ளேயே ஏன்டா அழ வச்ச அப்படின்னு. இப்படித்தான் கடவுளும் இந்த மாதிரி தான் பண்ணுவார். இப்போ நம்ம கூட சில புகழெல்லாம் நமக்கு கிடைக்கும், சில சில பேர்லாம் புகழுவாங்க, எப்படிலாம் இருந்தான், இன்னைக்கு உயர்ந்துட்டான், இவன் நல்லா வளர்ந்துட்டான்ப்பா, இவன் சூப்பர்ப்பா அப்படின்னு சுற்றி இருக்கிறவன் புகழ்வாங்க. நமக்கு சந்தோஷம் தானே. நம்ம உடனே சந்தோஷப்பட்டுட்டோம் அப்படின்னா கடவுள் ஐயோயோ இவன் என்ன இதுக்கே சந்தோஷப்படுறான், இவன் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னா இது கொடுத்தான், இதுலேயே இவன் திருப்தி ஆகி இந்த புகழிலே ஸ்டாப் ஆயிடுவான் போல இருக்கே. என்ன பண்ணுவார் கடவுள், நம்மளை யாராவது இகழற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருவார். யாராவது மோசமாக பேசுகிற மாதிரி. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் கடவுள் தான் உருவாக்கி கொடுக்குறாரு. அந்த புகழ்ச்சிக்கு மயங்காதே, புகழ்ச்சி அது உனக்கு நிரந்தரம் கிடையாது, இந்த வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் கொடுத்தேன், இதுலயே ஸ்டாப் ஆயிடாத, இந்த புகழுக்கு நீ மயங்கவும் மயங்காதடா, இதெல்லாம் உனக்கானது கிடையாது, உன்னுடைய வாழ்க்கைக்கானது தான், உன்னுடைய தேவைக்கானது தான், இதுலயே நீ நிற்காத, புகழுக்கு மயங்காத. நம்ம புகழுக்கு மயங்கும் போது தான், அந்த அந்த புகழுக்கு சந்தோஷப்படும் போது தான், நம்ம இகழும் போது, நம்மளை மோசமாக பேசும்போது நம்ம கவலைப்படவும் செய்கிறோம் இல்லை. ரெண்டுமே எனக்கு கிடையாது. புகழறாங்களா இறைவன் செயல், இகழறாங்களா இறைவன் செயல். இது வரைக்கும் இது வார்த்தையா இருக்கும், இது உண்மை, இது இங்க. அதனால தான் இப்படி பாரதியார் சொல்றாரு. அவர் புகழவும் செஞ்சுட்டு கிள்ளியும் விட்டு நம்மளை அழுவும் வச்சிருவாரு. அது ரெண்டுமே கடவுள் தான் செய்கிறாரு.
புரிதல் வேணும். இந்த மாதிரிலாம் தான் ட்ரைனிங் கொடுக்குறாரு. பின்னலை பின்னின்று இழுப்பான், தலை பின்னே திரும்பும் முன்னே சென்று மறைவான். பொண்ணுங்க முன்னாடி போயிட்டே இருக்கும்போது இவர் பின்னாடி போய் ஜடையை பிடிச்சி இழுத்துட்டு அந்த பொண்ணுங்க திரும்புறதுக்கு முன்னாடி ஓடி போய் மறைஞ்சிக்கு வாரான். யாராவது பின்னாடி அப்பாவியா ஒருத்தன் வருவான். இந்த பொண்ணுங்க பின்னாடி திரும்பி பார்த்துட்டு, ஏய் நீ தானே இப்படி பண்ண, நீ தானே ஜடை பிடிச்சி இழுத்த அப்படின்னு இந்த பொண்ணுங்க அந்த நபரை பார்த்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். இது நம்ம வாழ்க்கையில இது என்ன அப்படின்னா, சில பிரச்சனைகள்லாம் நமக்கு வரும். சில பிரச்சனைகள், துன்பங்கள் இதெல்லாம் வரும்போது நம்ம இப்படி தான் யாரையாவது பிடிச்சி ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒன்னால தான் என் வாழ்க்கையே அப்படி ஆயிடுச்சு, ஒன்னால தான் எனக்கு எல்லா பிரச்சனையும், நீ ஏன் தான் என் வாழ்க்கையில வந்தியோ, ஒன்னால தான் நான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்படி எல்லாம் சுற்றி இருக்கிறவங்கள ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருப்போம். எல்லாம் பண்ணுறது கடவுள் தான், அவர் தான் பண்ணுறாரு, அவங்க மூலமாக பண்ணுறாரு. ஆனால் பண்ணுறது அவர் தான். நம்ம அவங்கள போய் திட்டிக்கிட்டு இருப்போம். யாரையுமே ப்ளேம் பண்ணவே கூடாதுங்க. ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாரு, ஏன் அவ்வளோ துன்பம் கொடுக்குறாரு? நம்ம இதெல்லாமே பாடம் தான். பொறுமையை கற்றுக்கணும் இல்லையா? எப்படி கற்றுக்குவ? ஒரு துன்பத்தை கொடுக்கலனா நீ எப்படி பொறுமையை, அந்த சகிப்பு தன்மையை எப்படி கற்றுக்குவ? இதெல்லாம் கொடுக்கும்போது தானே நீ இதை கற்றுக்கவே முடியும். கரெக்டு தானே? இதெல்லாம் கொடுக்கல, உனக்கு துன்பமே ஒன்று வரல அப்படின்னா நீ இந்த பொறுமையை, சகிப்பு தன்மையை எப்படி கற்றுக்குவ? ஆனால் ரொம்ப கஷ்டம் தான் படுத்திடுறாரு. ரொம்ப துன்பமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கேவலமாக திட்டு வாங்குற மாதிரிலாம் இருக்குது. ஏன் அடி கூட வாங்குற மாதிரி இருக்குது. அடி வாங்குறோம், மிதி வாங்குறோம், திட்டு வாங்குறோம், கேவலமான வார்த்தைகளை வாங்குறோம், எல்லாம் கிடைக்குது. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்படியே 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 நெருக்கமாக இருக்குது இந்த வாழ்க்கையே. நாம் எல்லாமே இறைவன் கருணை தாங்க, எல்லாமே அவர் கருணை தான். இப்போ ஒரு விஷயம், இப்போ நம்ம குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு நீர்நிலை இருக்குது, ஒரு கிணறு இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அங்கே போய் அங்கேயே தான் போய் விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம பயப்படுற முதல்ல நம்ம திட்டுவோம், அங்கெல்லாம் போகக்கூடாது, இல்லை பயமுறுத்துவோம், ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்போம். கடைசி ஆயுதமாக அடிப்போம், அடிச்சே அடிச்சிருவோம். இதெல்லாம் ஏன்? குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தானே, அவங்கள காப்பாற்றணும்னு தானே. இதெல்லாம் அன்பின் காரணமாக தானே. இப்போ இறைவன் இதெல்லாம் கருணையின் காரணமாக தான் செய்கிறாங்க.
பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டம்தான், பொறுத்துக்கோ. கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இந்த பொறுமையை நீ கற்றுக்கிட்டேன்னா, சகிப்புத்தன்மை கற்றுக்கிட்டேன்னா, அன்பை கற்றுக்கிட்டேன்னா உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும்டா. இது கொஞ்சம் பொறுத்துக்கியேன். கஷ்டம் அதாவது நம்ம கஷ்டப்படும் போது இறைவனுக்கும் அந்த கஷ்டம் இருக்கும். ஐயோ குழந்தை இப்படி கஷ்டப்படுதே இருக்கும். ஆனாலும் ட்ரைனிங்னா ட்ரைனிங் தான். இதை அனுபவிச்சாதான் நீ வெளியே வர முடியும். 10 ரவுண்டு ஓடி தான் ஆகணும். 4 ரவுண்டு ஓடுறேன், அதுக்கு மேலே முடியல, ஒன்றுமே செய்ய முடியல. கொஞ்சம் வெயிட் பண்ணி மெதுவாக கூட போ, ஆனால் ஓடி தான் ஆகணும். 10 ரவுண்டு ஓடி தான் ஆகணும். வேணா கொஞ்சம் தூரம் நான் கூட தூக்கிக்கிறேன், கொஞ்சம் தூரம் தூக்கி உன்னை பத்திரமா கூட்டிகிட்டு வரேன், அப்புறம் ஓடு. என்னமோ ஒன்று பண்ணுறேன், உனக்காக நான் கூடவே இருக்கேன்ல, நீ ஓடு. 10 ரவுண்டு நீ ஓடி தான் ஆகணும், அதில் காம்ப்ரமைஸ் கிடையாது. நம்மளை முன்னேற்றியே ஆகணும். அதுதான் அவருக்கு இருக்கிற அவர் கருணைங்க. அது அவருடைய கருணை மட்டும்தான். அடுத்து, விளையாட வா என்று அழைப்பான், வீட்டில் வேலை என்றால் அதை கேளாது இழுப்பான், இளையாரோடு ஆடி குதிப்பான், எம்மை இடையிற் பிரிந்து போய் வீட்டிலே சொல்வான். போய் பெண்களை கூப்பிடுவாராம், வா போய் விளையாடிட்டு வரலாம் அப்படின்ட்டு. இப்போல்லாம் எல்லாமே அப்போது கல்யாணம் ஆன பெண்கள் ஆகாத பெண்கள் எல்லாரையும் கூப்பிடுவார். அப்போல்லாம் சின்ன வயசுலேயே பெண்களுக்கு கல்யாணம் ஆகிடும்ல, இப்போது கூப்பிடுவார், வாங்க விளையாடலாம். ஐயோ வீட்டில் வேலை இருக்குது கண்ணா, வேணா கண்ணா, நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன், அப்புறம் விளையாடலாம் அப்படின்னா. அதெல்லாம் இல்லை, அப்புறமா வந்து பார்த்துக்கலாம் வா அப்படின்னு கூட்டின்னு போவாராம். கூட்டிகிட்டு போய் அவங்கெல்லாம் விளையாடும்போது நைஸாக எஸ்கேப் ஆகி போய் அவங்க வீட்டில் பாரு, அங்கே பாரு யார் விளையாடுறது பாரு, எல்லா வேலையும் விட்டுட்டு உங்கள் வீட்டு பொண்ணு, உன் ஒய்ஃபு, உன் மருமக, உன் பொண்ணு போய் விளையாடிட்டு இருக்கிறா, போய் பாரு அப்படின்னு இவரே போய் மாட்டி விட்டுருவாராம். அதாவது இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயங்க, உண்மைதான். கடவுள் நமக்கு நல்லது கொடுக்குறதும் அவர் தான், அப்படி நம்மளை மாட்டி விடுறதும் கடவுள் தான். ஏன் நம்மெல்லாம் எப்பவுமே ஒரு சேஃப் ஜோன்லேயே இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் வராமல் அப்படியே இந்த நாள் அப்படியே கூட்டிகிட்டு போயிடணும், பிரச்சனையே இருக்கக்கூடாது. இல்லை பயந்துக்கிட்டு இருப்போம், எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுப்பா. இல்லை நம்ம இப்போ அந்த சூழ்நிலையை யோசிச்சு பாருங்களேன். இப்போ அந்த பொண்ணுங்களுக்கு என்ன, வீட்டில் தெரிஞ்சால் என்ன பண்ணுவாங்க, திட்டுவாங்களே, ஐயோ அவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிற பயம். இப்போ இறைவன் என்ன பண்ணுவார், இப்போ இந்த சேஃப் சோன்லலாம் உடச்சிருவார். இதுக்காகவா பூமியில பிறந்து வந்த, இப்படி பயந்துக்கிட்டு இப்படி வாழறதுக்காக வந்த, உன்னுடைய வாழ்க்கை லட்சியம் என்ன, நீ யார், ஒன்ன நீ தெரிஞ்சுக்கோ, தைரியமா துணிச்சலா நில்லு. அந்த பிரச்சனை வரும்போது தான் அந்த துணிச்சலும் தைரியமும் நமக்கு வரும். இப்போ போய் வீட்டில் சொல்லிட்டாரா, இப்போ எல்லாம் வருவாங்க. நீ உனக்காக நில்லு, எனக்கு இது விளையாடுற வயசு, என்னை விளையாட விடுங்கன்னு நீ சொல்லு. நீ சொல்லணுமா இல்லையா? உனக்காக நீ வாழு. இப்போ அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை, எனக்காக, என் உரிமை, இதெல்லாம் உனக்கு ஏன் வரல? இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு இப்படியெல்லாம் மாட்டி விட்டு இறைவன் தூரமாக நின்று பார்ப்பார், என்னதான் பண்ணுறாங்க பார்க்கலாம். அப்போது நம்ம அப்படி தைரியமாக நின்றுட்டோம் அப்படின்னா அவர் சந்தோஷப்படுவாருங்க. அதுக்கு தான் போய் மாட்டி விடுறாரு. நம்ம இதெல்லாம் கடவுளை புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் செய்கிறது கடவுள் தான். நம்ம யாரையும் ப்ளேம் பண்ணவே வேணாம். இவங்க நம்மளை மாட்டி விட்டுட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, இப்படி யாரும் கிடையாது, கடவுள் தான். நீ என்னைக்கு உனக்காக நிற்க போற? இந்த ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை எப்போதான் உனக்கு வரப்போகுது? இப்படியே பயந்துக்கிட்டு இருந்தா, இப்படியே இது என்ன ஆகுமோ, இது எப்படி போகுமே, இப்படியே இப்படி ஒரு இந்த குண்டு சட்டியிலே குதிரை ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படியே இருந்தா நீ எப்போதான் முன்னேறது? நீ உன்னுடைய சேஃபான ஒரு ஜோனை நம்மளே உருவாக்கி வச்சிருக்கோம் நம்மளை சுற்றி. அதெல்லாம் விட்டுட்டு நீ வெளியே வா, நீ உன்னை பாரு, நீ யாரு அப்படின்னு உன்னை பற்றி நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு கடவுள் நமக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கி அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நமக்கு கொடுப்பாரு. அதனாலதான் இந்த மாதிரி சூழ்நிலைகளையே அவர் உருவாக்குறாரு. இப்போ இது எல்லாமே ட்ரைனிங் தாங்க, எல்லாமே கடவுள் தாங்க பண்றாரு. எல்லாமே குறும்பு பண்றது எல்லாமே கடவுள் தான், எல்லாமே அவர் செயல். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு யார் மேலேயும் கோவமே வராது. என்ன அந்த ட்ரைனிங்குடைய முடிவு தான் என்ன? எல்லார் மேலேயும் அன்பு வந்து, எல்லார் மேலேயும் அன்பு வரும். யார் மேலேயும் ஒரு கோபமோ வெறுப்போ யார் மேலேயும் வராது. அவ்வளோ பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் வந்துடும். இதெல்லாம் நமக்கு நடக்குது அப்படின்னா நமக்கு ட்ரைனிங் அவ்வளோ இறைவன் கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம எதிரிய பார்த்தா கூட நமக்கு அன்பு தாங்க வருது. அவ்வளோதான். இதுதான் அந்த ட்ரைனிங்ல அவ்வளோதான் பாஸ்.
நம்மளை கொல்லணும்னு துடிக்கிறாங்களே, அவங்கள பார்த்தா கூட எனக்கு அன்பு தான் வருது. இதைத்தான் ஜீசஸ் சொல்லுவார், உன் பகைவனிடத்திலும் அன்பாயிருங்கள் அப்படின்னு சொல்லுவார். இதுதான் அந்த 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 ரீச் ஆயிட்டோம், அந்த ட்ரைனிங்கில் பாஸ் ஆயிட்டோம் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.